இது Euro 4 என்கின்ற அந்த லேட்டஸ்ட் டிசைன் மூலம் வந்து வடிவமைக்கப்பட்டது. அதாவது எமிஷன் வந்து ரொம்ப குறைவு. கார்பன் மோனாக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா எமிஷன் வந்து அதிகமாக இருக்கும்போது மாசுபடுவதற்கு என்விரான்மெண்ட் வந்து சுற்றுப்புற சூழல் மாசுபடுவதற்கு வாய்ப்புண்டு. எனவே அது வந்து மாசுபடாமல் இருப்பதற்காக இந்த ஒரு டெக்னாலஜியில் வந்து குறைந்த அளவுக்கு வந்து புகை வெளிவருவதற்குண்டான வந்து வடிவமைக்கப்பட்டு சிறப்பம்சம் வந்து ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சுற்றுப்புற சூழல் பாதுகாக்கப்படும் ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு GPS வந்து இருக்குது. ஸோ எங்கே போனாலும் இந்த வண்டியை வந்து நம்ம வந்து எளிதில் வந்து ட்ராக் பண்ண முடியும். ஸோ அந்த வசதி இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஃபியூல் எஃபிஷியன்சி, இப்போ இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எஃபிஷியன்சி ஆஃப் ஃபியூல்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு டீசலை வந்து மிச்சப்படுத்தணுன்ற அடிப்படையில் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு 10 to 20% save பண்ணுற அளவுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு எஃபிஷியன்சியில் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த சிறப்பம்சம் உள்ள இந்த வண்டி வந்து கடற்கரை மாவட்டங்களில் உள்ள எல்லா மீன்பிடி துறைமுகங்களும் உள்ள மீன்பிடி மேலாண்மை குழுமத்திற்கு இன்று அம்மா அரசின் சார்பிலே உலக வங்கி நிதியுதவியுடன் வழங்கப்பட்டுள்ளது.
சார், இன்று ஜிஎஸ்டி தொடர்பான ஆலோசனை இருக்கு. ஏற்கனவே வந்து பல்வேறு ஆலோசனைகள் முடிவடைந்த நிலையில இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆலோசனை எப்படி இருக்கு?
ஜிஎஸ்டி பொறுத்தவரை நான் ஏற்கனவே வந்து பல முறை வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து பேட்டி கொடுத்துருக்குறேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் எப்போதும் மாநிலத்துடைய நலனை வந்து பாதுகாப்பவர்கள். கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டு 101 அது கொண்டு வரும்போது சில சரத்துகள் அதில் வந்து சேர்க்கப்பட்டால் மாநிலத்துடைய நலன் பாதுகாக்கப்படும் என்ற வகையிலே சில பிரத்யேகமான பொருட்களுக்கு மாநில அரசே வந்து அதை வரி விதித்துக் கொள்ளலாம் என்கின்ற அந்த கருத்து. உதாரணத்துக்கு வந்து பெட்ரோலியம், அதே போன்று மதுபானங்கள் போன்ற சில பொருட்கள் அப்படி பாதுகாக்கப்படும் மாநிலத்தினுடைய வந்து வரி வருவாய் வந்து இழப்பீடு வராமல் முழுமையான அளவிற்கு அந்த மாநிலத்திற்கே அந்த வரி வந்து வாங்கப்பட்டு அந்த மாநிலத்துடைய நலனுக்காக வந்து மக்களுடைய நலனுக்காக செலுத்தப்படும் நிலை. எனவே இது வந்து ஆரம்பத்தில் சில சரத்துகளோடு இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டால் முழுமையான அளவுக்கு ஆதரவு என்று சொன்னவுடன் அதை வந்து ஏற்றுக்கொண்டு சட்டமாக்கினார்கள். எனவே அந்த சட்டம் வந்து இன்றைக்கு வந்து இந்தியா முழுமைக்கும் வந்து அது வந்து பொருந்துகிறது என்று சொன்னால் நம்முடைய அம்மா அவர்கள் எடுத்த முயற்சியின் காரணமாகத்தான் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் எல்லா மாநில நலனும் இன்றைக்கு அம்மா அரசால் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது.
சார், தமிழகத்தின் பல்வேறு பிரச்சனைகளுக்கு பிரதமரிடம் தமிழக முதல்வர் வலியுறுத்தியுள்ளார். அதே போல ஒரு மாத காலமா விவசாயிகள் போராட்டம் பண்ணிருக்காங்க. அதுக்கு நேரடியாக சென்று ஆதரவு தெரிவித்து பிரதமருக்கு கொண்டு செல்லாது ஏன் சார்?
கேபினெட்ன்றது ஒரு கூட்டு பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி. பிரச்சனை என்பது முக்கியம். நம்முடைய விவசாயிகளை பொறுத்தவரை அங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 பிரச்சனைகளை மையமாக வைத்து போராடுகிறார்கள். ஒன்று, தேசிய நதிநீர் வந்து மாநில எல்லாத்தையும் வந்து நதிநீரை இணைக்கப்பட வேண்டும். தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில் உள்ள கடன்களை வந்து தள்ளுபடி செய்ய வேண்டும்.
மூன்றாவது காவிரி மேலாண்மை. அம்மா அவர்கள் வந்து கஷ்டப்பட்டு அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அம்மா அவர்கள் பெற்ற அந்த டைரக்ஷன் வந்து காவிரி மேலாண்மை வாரியம் அது உடனடியாக அமைக்கப்பட வேண்டும் என்று அந்த கருத்தை வந்து வலியுறுத்தியிருக்கிறார்கள். அது மத்திய அரசு சார்ந்தது. எனவே முழுமையான அளவுக்கு நாங்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டோம், அரசு வந்து அம்மாவுடைய அரசு உங்களோடு தோளோடு தோள் நின்று கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் எடுக்கின்ற வந்து எல்லா முயற்சிகளுக்கும் அரசு ஒத்துழைக்கும் என்று சொல்லியிருக்கின்றோம். எனவே இதில் வந்து பார்த்தா அவர் பார்த்தார், இவர் பார்த்தார், எவர் பார்த்தார் என்று முக்கியம் இல்லை, பிரச்சனை தான் முக்கியம். நானே போய் வந்து நேரடியாக அரசின் சார்பிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லித்தான் நானே போய் நேரடியாக அங்கே அவர்களோடு உட்கார்ந்து பேசி பிரச்சனைகள் எல்லாம் வந்து முதலமைச்சருக்கு கொண்டு வந்திருக்கின்றேன்.
தமிழகத்தின் 2 அமைச்சர்கள் மற்றும் டெல்லி பிரதிநிதி ஒருவர் மீது வருமான வரித்துறை சார்பாக கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்காங்க. அவங்க வருமான வரித்துறை சோதனை நடத்த விடாம மிரட்டியதாகவும் பல்வேறு புகார்கள் இருந்துச்சு. அந்த
அது வந்து இப்போ வந்து ஒரு இன்கம் டேக்ஸ் பர்வியூலையும் அதே போன்று வந்து ஒரு என்கொயரியில் இருக்க சப்ஜெக்டுக்குள்ளே நான் போக விரும்பலை. சரிதானப்பா?